News TN நேயர்களுக்கு வணக்கம். நேத்து பனையூர்ல தவெக தலைவர் vijay தலைமையில செயற்குழு கூட்டம் நடைபெற்றுச்சுப்பா. அதுல தலைவரோட ஸ்பீச் வந்து வெறித்தனமா இருந்தது. எங்களையாடா நீங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதின்னு சொன்னீங்க, எங்களுக்கா அரசியல் தெரியாதுன்னு சொன்னீங்க, எங்களையா நீங்க தற்கூரின்னு சொன்னீங்க அப்படின்னு நான் சொல்லல, வெளியே இருக்கவங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க இல்லையா? நீங்க எப்படி எங்களை சொல்ல போச்சு? 2026 சட்டமன்ற எலெக்ஷன் வரப்போது, அதுக்கான வேலையை நாங்க இப்ப இறங்கி பார்க்க போறோம் அப்படின்றதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பயங்கரமான ஸ்பீச் எல்லாம் கொடுத்திருந்தாரு. அந்த ஸ்பீச்சோட சேர்த்து ஒரு சில தீர்மானங்களும் நிறைவேற்றிருந்தாங்க. அந்த தீர்மானங்கள் என்னென்ன, தீர்மானங்கள்ல என்னென்ன விஷயங்கள்லாம் குறிப்பிட்டிருக்கு, அது சாதகமா இருக்கா இல்லையா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம்.
என்னடா இது? Page work.
முதல் தீர்மானமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பரந்தூர் விவசாயிகளின் போராட்டத்தை கண்டு கொள்ளாத தமிழக அரசுக்கு கடும் கண்டனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம்தான். ஏன்னா தமிழக அரசுக்கு வந்து இந்த விஷயத்தை வச்சு கண்டனம் வச்சிருக்காங்க, நல்ல விஷயம்தான். ரெண்டாவது தீர்மானமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ என்றைக்கும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நேற்று நடந்த செயற்குழுல வந்து நம்ம தவெக தலைவர் vijay அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை வந்து உரக்க சொன்னார். என்னன்னா, திமுகவுடனும் பாஜகவுடனும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூட்டணி இல்லை, இது இறுதி முடிவில்ல உறுதியான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு வசனம் பேசியிருந்தாருங்க.
தமிழக வெற்றி கழகம் தலைமையில் அமையும் கூட்டணி எப்போதும் திமுக மற்றும் பாஜகவுக்கு எதிரானதாகத்தான் இருக்கும் என்பதையும், அதில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதையும் உறுதிப்பட செயற்குழு வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இது இறுதியான தீர்மானம் மட்டுமல்ல, உறுதியான தீர்மானம்.
இதை நீங்க கொஞ்சம் உத்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், திமுகக்கு எதிராக தான் நிறைய கட்சிகள் இங்க செயல்பட்டு இருக்கு. ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியா இருக்காங்க. அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிற இந்த நேரத்துல சட்ட ஒழுங்கு அப்படின்றது சந்தி சிரிச்சு போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பண்றேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றாம இருக்காங்க. அதனால எல்லா கட்சிகளுமே அவங்களுக்கு எதிராக தான் செயல்பட்டு இருக்கு. அதனால நீங்க வந்து திமுக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்றது ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டாலும், இன்னொரு பக்கம் வந்து பாஜகவுடனும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. இந்த ரெண்டுத்தையும் நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா, இதற்கு நடுவுல எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக அப்படின்ற ஒரு பேச்சே அவர் எடுக்கல. திமுக கூடயும் பாஜக கூடயும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த நல்லா ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணியிருக்காரு. அதுவும் இறுதியான முடிவு இல்ல, உறுதியான முடிவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த விஷயம் பார்க்கும்போது எனக்கு இவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு தோணுதுன்னா, பாஜக கூட கூட்டணியில இருக்கிற அதிமுகக்கு ஒரு ஓப்பன் டோர் விட்ட மாதிரி இருக்கு. ஏன்னா நீங்க பாஜகவோட கூட்டணியை ரத்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நான் வேணா உங்க கூட கூட்டணி வச்சுக்கிறேன், அப்போ வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த மறைமுகமா எதிர்கட்சி தலைவருக்கு நீங்க சொல்ல வரீங்களோ அப்படின்றது என்னுடைய சந்தேகமா இருக்கு. இது மட்டும் இல்ல, இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லியிருக்கீங்க. நாங்க வந்து பாஜகவுடன் குழஞ்சு கூட்டணி வைக்கிறதுக்கு திமுகவோ அதிமுகவோ கிடையாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
சுயநல அரசியல் லாபங்களுக்காக பாஜகவுடன் கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை. நம் தமிழக வெற்றி கழகம்.
நீங்க சொல்ற எல்லா விஷயமே ஒரு குழப்படியான நிலையில தான் இருக்கு. ஒருவேளை நீங்க அதிமுக கூட கூட்டணியில வைக்க போறேன் அப்படின்னு மறைமுகமா சொல்ல வரீங்களா, இல்ல திமுக கூடயும் பாஜக கூடயும் கூட்டணி இல்லை அப்படின்றத சொல்ல வரீங்களா அப்படின்றது எனக்கே சந்தேகமா இருக்குங்க. இது மட்டும் கிடையாது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. எல்லாருமே அவங்கவுங்களுடைய கட்சி வேலையை தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நாட்டுல என்ன பிரச்சனை நடந்தாலும் அதை கண்டுக்கவே கண்டுக்காம ஓரணியில் தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம முதலமைச்சரும் திமுக தலைவருமான mkstalin அவர்கள் வந்து போயிட்டு இருக்காரு. நம்ம தவெக தலைவர் vijay அவர்கள் என்ன பண்றாங்க, நேத்து செயற்குழு வச்சு ஒரு சில தீர்மானங்கள்லாம் கொண்டு வந்து இனிமே நாங்க வந்து தேர்தல் களத்துல இறங்கி இனிமே வந்து வெறி கொண்டு பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. அந்த பக்கம் அதிமுக எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு, எங்களுக்கும் பாஜகவுக்கும் இடையில எந்தவித சண்டையும் கிடையாது, நாங்க வந்து ஒற்றுமையா தான்ப்பா இருக்கோம், எங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா எங்களுடைய ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்றத உங்ககிட்ட ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னும், கடந்த 2021 திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த 4 வருஷம் அவங்க எவ்வளவு விஷயங்கள் ஊழல் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு விஷயங்கள் கெட்டது பண்ணியிருக்காங்க மக்களுக்கு, எவ்வளவு விஷயங்கள் இன்னும் வெளியே வராம இருக்கு அப்படின்றத பத்தி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதற்கான வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பக்கம் போயிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. தேர்தலுக்கான நேரம் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சாலே யாரு எந்தெந்த கூட்டணி கூட சேருவாங்க, எப்படி மாறுவாங்க அப்படின்னு நமக்கே தெரியாது. அந்த மாதிரி நவம்பர் டிசம்பர் மாதம் வரும்போது எப்படி வேணா மாறலாம். உதாரணத்துக்கு இப்போ அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணியில இருக்காங்க. ஒருவேளை பாஜகவை கழட்டி விட்டுட்டு அதிமுக வந்து தவெக கூட கூட்டணி வச்சா நம்ம மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இதுல நம்ம யோசிக்க வேண்டிய இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. ஒருவேளை அதிமுக வந்து பாஜகவை கழட்டி விட்டுட்டு தவெக கூட கூட்டணி வச்சாங்க அப்படின்னா இந்த ரெண்டு பேர்ல யாருங்க முதலமைச்சரா இருப்பா? ஏன்னா நேத்து நடந்த தீர்மானத்துல இன்னொரு ஒரு விஷயமும் கட்சி தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. முதலமைச்சர் வேட்பாளரா vijay தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு ஒருவேளை ஆட்சிக்கு வர்ற மாதிரி ஜெயிக்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படின்னா யாரு கூட கூட்டணி வைப்பாங்க? ஒருவேளை இந்த மங்காத்தா படத்துல வர்ற மாதிரி நீ உள்ள நான் வெளியே, நான் அங்க இருந்தனா நீ உள்ளரு, நான் இங்க இருந்தனா நீ வெளியேறு அப்படின்ற மாதிரி ஃபைனலா bjp அந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு this is my fucking game அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எல்லாத்தையும் சுருட்டிட்டு போக பாக்குறாங்களோ?
அடுத்ததா ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, ஜாக்டோஜியோ போராட்டத்துக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்ல இதை வந்து நான் இப்ப ஆதரிக்கிறதா இல்ல எதிர்க்கிறதா அப்படின்னு தெரியல. உங்ககிட்ட சொல்றேன், உங்களுடைய முடிவு என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்போ நீங்க வந்து தேர்தல் களத்துக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க, ஆட்சியில இல்ல, அதனால நீங்க வந்து ஜாக்டோஜியோவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க. ஒருவேளை 2026 சட்டமன்ற எலெக்ஷன்ல நீங்க வந்து யாரு கூடயோ கூட்டணி வச்சுட்டு ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களால இந்த பழைய பென்ஷன் திட்டத்தை தர முடியுமா அப்படின்றது என்னோட கேள்வியா இருக்கு. ஏன்னா அரசு கஜானாலே அங்க பணமே இல்லை. அப்போ இதை எப்படி நீங்க நிறைவேற்ற முடியும்? திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி அவங்களும் இதை தான் சொன்னாங்க, ஜாக்டோஜியோக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க வந்து அதை பத்தின பேச்சே எடுக்கல. நீங்களும் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மாதிரியே காய் மூவ் பண்றீங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த தீர்மானத்துக்கு போயிடுவோமா? பெரும் நட்டத்தை சந்தித்துள்ள மா விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க உரிய நடவடிக்கை தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? மலைக்கோட்டை மாநகரில் நடக்கும் மணல் கொள்ளை தடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் நல்ல விஷயம்தான். அடுத்து என்ன தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்துருவோமா? தேர்தல் நடைபெற உள்ள மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், அதாவது SIR நடத்துவதன் வாயிலாக சிறுபான்மையினர் வாக்குகளை குறைக்க முயற்சிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இத்தனை தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்கீங்க, இத்தனை தீர்மானங்கள்ல ஒரு சில நல்ல விஷயங்கள் இருக்கு, ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்க தெரிஞ்சு கொண்டு வந்தீங்களா தெரியாம கொண்டு வந்தீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு. அதோட இந்த தீர்மானம் பாத்தீங்கன்னா எதுக்கு இது ஒரு தீர்மானமா இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியலங்க. எப்படி ஒரு தேர்தல்னு வரும்போது சிறுபான்மையினரோட வாக்குகளை பிரிச்சு எடுக்க முடியும்? இதுக்கு தேர்தல் ஆணையமே ஒத்துக்காதுங்க. எலக்டரலா பாத்தீங்கன்னா இவங்க வந்து கிறிஸ்டின்ஸு, இவங்க வந்து முஸ்லீம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனியா பிரிச்சு எடுக்கவா முடியும்? ஒருவேளை நீங்க இதை ஒரு பாயிண்டா கொண்டு வந்து சிறுபான்மையினரோட வாக்குகளை உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக இது ஒரு தீர்மானமா கொண்டு வந்திருக்கீங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத நீங்களும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போயிருங்க. அடுத்த தீர்மானம் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். அடுத்த தீர்மானம் என்ன அப்படின்னா, இருமொழி கொள்கை தீர்மானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த 20 தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அந்த தீர்மானத்தை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி திமுக தரப்புல இருந்து ஒரு சில தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்காங்க, அதையும் இந்த பக்கம் வச்சுக்கோங்க. ரெண்டையும் இப்படி வச்சு பாருங்களேன், கொஞ்சம் கூட வித்தியாசமே இல்லாம ரெண்டுமே சிமிலரா இருக்கும். அதனாலதான் உங்களை வந்து திமுகவோட பி டீம்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருமொழி கொள்கைக்கு தீர்மானம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, அப்போ உங்க பையன் எங்க படிக்கிறாரு? அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல அங்கதானே படிக்கிறாரு. அங்க என்ன இருமொழி கொள்கையை வச்சா நடத்திட்டு இருக்காங்க? உங்க பையன் என்ன இருமொழி கொள்கை மட்டும்தான் படிக்கிறாரா? எவ்வளவோ மொழிகள் படிக்கிறார்ல. அப்போ உங்க குடும்பத்துக்கு ஒரு நியாயம், மக்களுக்கு ஒரு நியாயமா? மக்கள் வந்து இருமொழி மட்டும்தான் படிக்கணும்னு நீங்க சொல்லுவீங்களா? அதை எப்படி நீங்க சொல்ல முடியும்? இது ஒரு தீர்மானமா கொண்டு வந்திருக்கீங்க. சரி விடுங்க, அதுக்குள்ளேயே ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியுது. போக போக தேர்தல் நெருங்க நெருங்க என்னன்றதை அதை பார்ப்போம். அடுத்த தீர்மானம் என்னன்னு போயிடுவோம். அடுத்ததா என்ன தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, காவல்துறை விசாரணையின் போது தொடர்ந்து பலர் கொல்லப்படுவதற்கும் அதனை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாத உள்துறை அமைச்சருக்கும் கண்டனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம்தான். ஸோ இவ்வளோ தீர்மானங்கள் நம்ம பார்த்தோம். இதை தாண்டி இன்னும் நிறைய தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்கு. அது எல்லாமே வழக்கமா எல்லா கட்சிகளும் என்ன சொல்லுவாங்களோ அதே டெம்ப்ளேட்டு தான் இவங்களும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அதை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி என்னென்ன தீர்மானங்கள் என்ன இருக்கு அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோமே, இந்த தீர்மானங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதிமுகவும் தவெகவும் கூட்டணியில இணைய வாய்ப்பு இருக்கா அப்படின்றத உங்களுடைய கருத்தா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணிட்டு போங்க. அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை அடுத்தடுத்த பதிவுகள்ல பார்ப்போம்.